சுகமே சொல்க. வணக்கம் நண்பர்களே. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போ எல்லாருக்குமே ஒரு காமனான ஒரு பிரச்சனை என்ன அப்படின்னா மலச்சிக்கல் பிரச்சனை, அதே மாதிரி வாயு தொல்லை. மெயினாக வந்து நம்ம பாதுகாக்கப்பட வேண்டிய உறுப்புகள் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா குடலை, நம்மளுடைய வயிறை தான் நம்ம பாதுகாக்கணும். ஏன் அப்படின்னா நமக்கு பயம் வந்தாலும் கோபம் வந்தாலும் பாதிக்கக்கூடியது வந்து இந்த குடல் தான். இது சரியாக இருந்துச்சு அப்படின்னா நம்மளுடைய செயல்பாடுகள் வந்து சரியாக இருக்கும். இப்போ நம்ம வந்து நம்மளுடைய குடல் வயிறு வந்து சரி சரியாக இல்லை அப்படின்னு வச்சுங்களேன், அன்றைக்கி நாள் ஃபுல்லாகவே நம்மளுக்கு வந்து ஒரு ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கிற மாதிரியே இருந்துகிட்டே இருக்கும். அப்போ அந்த வயிறை சரிப்படுத்தணும் அப்படின்னா நம்மளுடைய செயல்பாடுகளும் சரியாக இருக்கும். இந்த மலச்சிக்கல் பிரச்சனைக்கு வாயு தொல்லைக்கு வந்து சித்த மருத்துவத்தில் ஒரு லேகியம் இருக்குது. அதுதான் வந்து இந்த கோட் சில்வர் லேகியம். இது வந்து வாயு தொல்லை, மலச்சிக்கல். இதில் வந்து நிலாவரை வேர், அப்புறம் வந்து ஜிஞ்சரு, அப்புறம் லாங் பெப்பர், சுக்கு, திப்பிலி இதெல்லாம் போட்டு ஒரு லேகியமாக பண்ணியிருக்காங்க. இதை நான் பர்சனலாக நான் யூஸ் பண்ணியிருக்கேன். மலச்சிக்கல் பிரச்சனைக்கு ஒரு நல்ல தீர்வாக இருக்குது. ஏன் அப்படின்னா இன்றைக்கி நம்ம மலச்சிக்கல் வர்றதுக்கு காரணமே வந்து நம்மளுடைய உணவுகள் சரியாக இல்லை. இப்போ நம்ம சாப்பிட்ற எந்த உணவுகளும் சரியான உணவுகளாக இல்லை. அதனால தான் இந்த ஜீரண பிரச்சனை, அஜீரண பிரச்சனை, அப்புறம் மலச்சிக்கல் பிரச்சனைலாம் வந்துட்டு இருக்கு. ஸோ அதுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு மரு மருந்து அப்படின்னா இந்த கோட் சில்வர் லேகியம் வந்து நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இது வந்து உங்களுக்கு தேவை அப்படின்னா உங்களுடைய மருத்துவரை பார்த்துட்டு அவருடைய ஆலோசனைகள் எடுத்துக்கலாம். ஏன்னா ஒருத்தருக்கு ஏற்புடைய ஒரு மருந்து வந்து இன்னொருத்தருக்கு ஏற்புடையதாக இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. அதான் உண்மை. ஒருத்தருக்கு ஒரு மருந்து சரியாகுது அப்படின்னா அந்த மருந்து இன்னொருத்தருக்கும் சரியாகும் அப்படின்றது தவறான கண்ணோட்டம். அதனால் உங்களுடைய டாக்டரை பார்த்து நீங்கள் இது வாங்கிக்கலாமா என்னன்னு நீங்கள் நீங்கள் யோசித்து முடிவு முடிவெடுத்துக்கோங்க. ஸோ நன்றி, வணக்கம்.